ஒரு வல்கரா தெரியுற மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வரப்ப கண்டிப்பா அவன் சபல உணர்ச்சியில தூண்டப்பட தான் செய்வான். அவன் கலாய்ப்பான்.
சல்வார் போட்டு போறேன், எத்தனை பேர் டீஸ் பண்ணாம இருப்பாங்க?
உங்களுக்கு என்ன ரைட்ஸ் சார் இருக்கு? நீங்க இந்த ட்ரெஸ் தான் பண்ண, இப்படி பண்ண, நான் இப்படி தான் கமெண்ட் பண்ணுவேன்னு. உங்க பொண்ணை நாளைக்கு எவனா ஒருத்தன் கலாய்ச்சானா அப்ப இப்படி தான் சொல்லிட்டு இருப்பீங்களா?
எந்த அடிப்படையில் ஒரு பெண்ணினுடைய உடைதான் ஸ்ட்ரீட் ஹராஸ்மெண்ட் காரணமா இருக்குன்னு நீங்க சார்ஜ் வைக்கிறீங்க?
தண்ணி பிடிக்க போகும்போது ஒரு ட்ரெஸ் பண்றாங்க, அதனால தண்ணி பிடிக்காத பசங்கலாம் தண்ணி பிடிக்க வராங்க.
ஷால்லாம் என்ன பண்ணா டபுள் சைடு போடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஷால் என்ன பண்ணுச்சு, ஒன் சைடா மாறிச்சு. அதுக்கப்புறம் அந்த ஷாலை சுருட்டி என்ன பண்ணாங்க, மேலே போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஷாலை வந்து போத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஷால் கழுத்துக்கு போச்சு. இப்போ ஷால் நிறைய பேர் போறதே கிடையாது.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
ஒரு வல்கரா தெரியுற மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வரப்ப கண்டிப்பா அவன் சபல உணர்ச்சியில தூண்டப்பட தான் செய்வான். அவன் கலாய்ப்பான்.
சுடிதார் போட்டு வர பொண்ணை பார்த்து நான் அட்ராக்ட் ஆகிறத விட லெகின்ஸ் போட்டு வர பொண்ணை பார்த்து நான் அட்ராக்ட் ஆக தான் செய்வேன்.
நமக்கு பார்த்த உடனே என்ன பண்ண முதல்ல கலாய்க்கணும் தான் தோணும்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
ஹோம்லியா ஒரு பொண்ணு வரப்ப ச்சே இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா.
உண்மை.
இதே பொண்ணு வந்து ரொம்ப வல்கரா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துச்சுங்க, அது பாக்குறப்ப நம்ம போது பாரு.
பாயிண்ட்.
பசங்க வந்து கமாண்ட் கொடுப்பாங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க.
மூணு வேளை சோறு போடுறதுக்கு Dress, நேரத்துக்கு தூக்கம். அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
தன்னோட உடல் அமைப்பு எப்படி இருக்குன்றத அப்படியே அப்பட்டமா பிரதிபலிக்கக்கூடிய ஒரு உடையை போட்டு முன்னாடி நிக்கிற அந்த பொண்ணு. இதனாலதான் மேக்ஸிமம் ஈவ் டீசிங் நடக்குது.
அப்படியா? அப்படித்தான்.
தவறான உடையோ வல்கரான போட்டா எங்களுக்கு அந்த பொண்ணை பத்தி ஒரு நல்ல ஃபீல் வராது, வேற மாதிரி ஒரு ஃபீல் தான் வரும்.
உடை உறுத்தினால் உங்களுக்கு என்ன என்ன ஓட்டம் வரும்?
அந்த பாயிண்ட் ஆஃப் டைம்ல இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருக்கலாம்னு தான் சார் தோணும்.
குமாரு செம்ம மேட்ருப்பா.
கடைசி வரைக்கும் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டே பின்னாடியே போகலாம். இது ஒரு ரெண்டு மூணு தடவை அதை பார்த்தா கண்டிப்பா கரெக்டானாலும் ஆகும். அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் வாங்கி பேசி அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
காமெடி.
கண்டிப்பா ஒரு பொண்ணு வித்தியாசமா பாக்குறான தொட்டு பார்க்க தான் தோணும். ஏன் தங்கச்சி அந்த மாதிரி போனோம்னா விட தோணாது.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. ஐயால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
நீ அப்படி Dress பண்றதுனால தான் நான் டீஸ் பண்றேன். அதுக்கு எனக்கு ரீசன் வேணும். அது நீ Dress போடுற, அவ்வளவுதான்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
நான் சல்வார் போட்டு போறேன், எத்தனை பேர் டீஸ் பண்ணாம இருப்பாங்க?
கண்டிப்பா வந்து ஒரு அழகான Dress பண்ணிட்டு போற எந்த ஒரு பொண்ணையும் நாங்க வந்து டீஸ் பண்றது கிடையாது. டீஸ் பண்றதுக்கு ரெண்டு ஐடியா இருக்கு. மனசு கஷ்டப்படுற மாதிரி சொல்றதுக்கு தான் டீசிங்னு பேரு.
நாங்க கொலை பண்ணிருவோம், ரெண்டு விதமா கொலை பண்றோம். ஒண்ணு வலிக்காம, இன்னொன்னு வலிச்சு. என்னங்க டீஸ் பண்றதுல கிளாசிபிகேஷன் குடுக்கிறீங்க?
ஆயா அச்சு வாயெல்லாம் வச்சிருவேன், பேசாம போயிரு.
நான் டெய்லி என்னோட காலேஜஸ்க்கு எனக்கு சல்வார் தான் அலவுட். நல்லா போத்திட்டு நீட்டா போகணும். But daily I'm harassed.
அழகான பொண்ணுங்களை தானே கிண்டல் பண்ணுவாங்க, இவ்வளவு எது கிண்டல் பண்ணாங்க?
டீஸ் பண்றோம் டீஸ் பண்றோம். நீங்க நாங்க என்ன டீஸ் பண்ணோம்?
ரொம்ப ஹார்மோன்லாம் பயங்கரமா சேஞ்ச் ஆயிடுது, என்னால கண்ட்ரோலே பண்ணிக்க முடியல. அப்படி நீங்க சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
எந்திரிச்சு வெளிய வா சொல்றேன்.
எந்த Dress போட்டா உங்களுக்கு உறுத்தவே உறுத்தாது?
சுடிதார், சல்வார் எது போட்டாலும் பிரச்சனை இல்லை.
அத போட்டு போற பொண்ணுங்கள் எந்த ஹாரஸ்மெண்ட்டுக்கும் ஆளாக்கப்படவில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்கலானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
சல்வார் போட்டுட்டு நான் காலேஜ் போறேன்னு சொல்றாங்கல்ல, எல்லா பசங்களும் அவங்கள டீஸ் பண்ணிருக்க மாட்டாங்க.
அப்போ ஆண்கள்லே கண்கள் விதவிதமா இருக்கா?
இருக்கு.
எங்களுக்கு அதை பத்தி
கல்யாணம் பண்ணும்போது ஒரு மொக்கையா இருக்க பொண்ணை பார்த்தா கல்யாணம் பண்றோம்.
எதை வச்சு நீங்க டிசைட் பண்ணுவீங்க? How dare you can use that word மொக்கை?
இப்ப என்னத்த கண்டுபிட்டு இப்படி கத்துற நீ?
உடை அணியிற உரிமையில வந்து யாருமே எந்த ஆணும் தலையிட முடியாது. ஒரு சஜஷனா வேணா என்னுடைய அறையில் வசிப்பவர்கள் மட்டுமே, அதையும் அறிவுரையா சொல்ல முடியாது, ஆலோசனையாக சொல்லலாம்.
பாத்தியாடியே, இதுக்கு தான் அப்பவே கள்ளிப்பால் ஊத்த சொன்னேன்.
உங்களுடைய ட்ரெஸ் பத்தி முதல்ல கவலைப்படுங்க. அதை பத்தி நீங்க உங்களுக்கு வேணா நீங்களே கமெண்ட் அடிச்சுக்கோங்க. என்ன பார்த்து கமெண்ட் அடிக்கிற உரிமையை வந்து உங்களுக்கு யாரும் கொடுக்கல, உறுதியா நான் கொடுக்கல.
அப்படியா?
பல ஸ்கூல்ல வந்து இன்னைக்கு சுடிதார் தான் வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் கோடாவே வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எவ்வளவு பேர் வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கல?
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
ஒரு நாள் பஸ்ல டிராவல் பண்ணி பாருங்க, எவ்வளவு ஸ்கூல் பசங்க இதால பாதிக்கப்படுறாங்கன்றது அப்ப தெரியும்.
முட்டா பயில சார் அவங்க எல்லாம், அறிவு கெட்ட பயில சார் இவங்க. இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட்.
ஸ்கூல் பசங்க என்ன ட்ரெஸ் போடுறாங்க? நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு சைடு பின் பண்ணி போறாங்க. எவ்வளவு பேர் டீஸ் பண்ணாம இருக்கீங்க?
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
ரெண்டு தடவை நான் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிருக்கேன். ட்ரெஸ்ஸிங் மட்டுமே ரீசன். நான் சாரில தான் போறேன், சல்வார்ல போறேன், ஜீன்லயும் நான் போறேன். டீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவனோட மைண்ட் செட் தான் காரணமே தவிர
ட்ரெஸ் மட்டுமே காரணம் கிடையாது.
என்ன நடக்குது? எந்த ஊரியா நீங்க எல்லாம்?
நீங்க என்ன டிவியை பார்த்து வந்தீங்களோ, நீங்க என்னத்தை பார்த்துட்டு வந்தீங்களோ, அதை அங்க ரியாக்ட் பண்றது தான் நீங்க பஸ்ல ஏறீங்களே தவிர அவ ட்ரெஸ் இப்படி இருந்தது அதனால தான் நான் டீஸ் பண்ணன்றது உண்மை கிடையாது. ஒரு சில கம்பெனிஸ்ல போயிட்டு அவங்க போற ஜீன் பேண்ட்டை போய் பாருங்க, அவங்க போட்டுக்க பேண்டிஸ் முதல் கொண்டு வெளியே தெரியும்.
இங்க இருக்கிற உங்க பெண்களை எடுத்துக்கோங்க, யாரை வேணா எடுத்துக்கோங்க, எத்தனை பேரோடைய உள் உறுப்பு வெளியே தெரியுதுன்னு இல்லன்னு நீங்க வேணா ப்ரூஃப் பண்ணுங்க பாக்கலாம்.
மாட்டினாடா மானஸ்த.
அதுக்கு உங்க பதில் என்ன? இல்லவே இல்லைன்னு சொல்ல போறீங்களா?
இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு சார்.
இருக்கு.
இருக்கு, மிஸ்டேக் இருக்கு.
உங்களுக்கு பூர்வீகம் குருவாயூரா? Yes sir. பயங்கரமா ஜாலரா அடிக்கிறியே.
அந்த டைம்ல ஆட்டிட்யூட் ப்ராப்ளம் ஒன்னு லேடிஸ் எல்லாம் வரும்போது தான் அவங்க டீஸ் பண்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க.
சரி. இல்ல, அது சரியா?
தவறுதான்.
அட்ரா. Kavitha, how do you see that?
எனக்கு வந்து ரெண்டுமே தவறு இல்லைன்னு தான் சொல்றேன்.
கொலை பண்ணிருக்கேன். ஏன்டா அப்படி சொல்ற?
எல்லாருக்குமே அவர்களுடைய உடைக்கான சுதந்திரம் இருக்க தான் செய்யுது. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே தவறு கிடையாது.
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு. பாத்தியா?
முன்ன பின்ன தெரியாத ஒரு பொண்ணு ரோட்ல நின்னு ஏன் பாக்குறீங்க நீங்க? முதல்ல உங்களுக்கு வேற வேலை வெட்டியே கிடையாதா?
அதை அவன் சொல்றான். இருங்கச்சி இன்னைக்கு
நான் பஸ்ல நிக்கிறேன் அப்படின்னா என் பக்கத்துல எனக்கு தாத்தா மாதிரி ஒருத்தர் நின்னுட்டு இருப்பாரு. அவருக்கு நான் என்ன ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு தெரியாது, பொண்ணுன்றது மட்டும் தான் தெரியும். அது தெரிஞ்சாலே போதும் என்னை இடிக்கிறதுக்கு.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
நான் ரெண்டு வாட்டி செக்ஷுவலி ஹராஸ் ஆயிருக்கேன். இவங்க சொன்ன மாதிரி ஒரு தாத்தா.
ஏன்னா நான் இழிச்ச வாயன் பாருங்க, எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டேன்ற இலக்காரந்தான்.
Their hands are always like this. அவங்க தெரியாமையாவது தட்டுப்படுற மாதிரி வச்சுக்கணும்னு காத்துட்டு இருக்காங்க சார்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சிக்ஸ் ஓ கிளாக் கிளம்புறேன். அந்த சிக்ஸ் ஓ கிளாக்ல கூட ஒரு ஃபார்ட்டி ஏஜ்ல இருக்கவங்க வந்து தொடுறாங்க.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
பசங்களாம் பச்சை குழந்தைங்க.
நீங்க சொல்றதெல்லாம் சும்மா சாக்கு, ஓகேங்களா? நீங்க பேசுறதுக்கு உரிமை இருக்கு, நீங்க பேசுறீங்க.
நீ என்ன லூசாடா?
ஏன் சார்?
உங்களுக்கு என்ன ரைட்ஸ் சார் இருக்கு? நீங்க இந்த ட்ரெஸ்ஸா பண்ணா இப்படி பண்ணா நான் இப்படிதான் கமெண்ட் பண்ணுவேன்னு. என் வயசுல உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கும்ல. உங்க பொண்ணை நாளைக்கு எவனா ஒருத்தன் கலாய்ச்சானா அப்ப இப்படிதான் சொல்லிட்டு இருப்பீங்களா?
எல்லாருமே ஒரு தாத்தா ஒரு தாத்தா இழுக்கிறீங்க. உண்மையாவே தாத்தாக்களை விட இளைஞர்கள் தான் அதிகமாக டீப் டீசிங் பண்ணுகிறார்கள்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
தாத்தா ஈவ் டீசிங் பண்ணா உங்களுக்கு கோபம் வருது, பையன் ஈவ் டீசிங் பண்ணா அது உங்களுக்கு கோபம் வரல. அப்படிதான் எடுத்துக்கணும். தாத்தாங்க நாற்பது வயசு. இதெல்லாம் நீங்க புத்தகத்துல படிச்சது, நியூஸ் பேப்பர்ல படிச்சது, எல்லா நேரத்திலும் உங்களுக்கு நடந்ததே இல்லை.
கொஞ்சம் ஓவரா பேசிட்டோமோ?
அதிகமான முறை ஹராஸ்மெண்ட் இளைஞர்களால் நடந்திருக்குங்கிறத கம்ப்ளைண்டா பதிவு பண்ணலைன்னா you enjoy இட்னு அர்த்தம்.
பாத்தியில ப்ராடக்ட்ட முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
I am complaining that the maximum people who are harassing or teasing are youngsters.
வரும்.
ஏண்டா உன்னை மடையன் தான் நினைச்சேன், கிறுக்கனாடா.
போயிட்டே இருக்கச்சு ரெண்டு பேர் சும்மா பைக்ல வந்துட்டு ரெண்டு மூணு வாட்டி சுத்துவாங்க, ஃபாஸ்டா ஆக்சிலரேட் பண்ணிட்டு போயிட்டு வரல. அதுல என்ன த்ரில் கிடைக்குமா?
அது என்ன கேள்வி? Of course.
ஒரு பொண்ணை ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறப்ப ரொம்ப அழகா இருக்கும். ஆஹா சூப்பர் ஃபிகர், மறுபடியும் இன்னொரு வாட்டி போய் பார்க்கலாம், நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். வேற எதுலயும் கிடைக்காது.
சோலி முடிச்சு.
நீங்க நாலஞ்சு வாட்டி போயிட்டு ஆக்சிலரேட் பண்ணிட்டு அவங்கள வந்து ஒரு பயமுத்துறீங்க. நீங்க எங்க மனசுக்குள்ள என்ன ஓடும் மட்டும் தான் சொல்றேன்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
இந்த இந்த எபிசோட்க்கு அப்புறம் மேபி நெக்ஸ்ட் டைம் ஆக்சிலரேட் பண்ணிச்சு டெஃபினட்டா இது உங்க மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆகும்.
சொன்னது ரொம்ப நியாயமான பாயிண்ட். நெக்ஸ்ட் டைம் எல்லாம் பண்ணும்போது நாங்க ரீதிங்க் பண்ணுவோம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
லவ் பண்றியா? ஆமாண்டா அப்படின்னு. எப்படி மச்சான் அது பெரிய இடத்துல இருக்கு, எப்படி கரெக்ட் பண்ணா? இல்ல மச்சான் ஒரு ரோட்ல போச்சு, பைக் சுத்திட்டு வந்தேன். அதனால இதாச்சு. நீங்க யாரும் அந்த மாதிரி அந்த மாதிரி பையங்களை திரும்பி கூட பாக்காதீங்க தயவு செஞ்சு.
கரெக்ட் தான், கரெக்ட் தான். அதாவது எவ்வளவுதான் க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தாலும் லைட் பொறாமைகள் வெளியே அப்பப்போ வரும்னு சொன்னாங்க. கரெக்டா தான் இருக்கு.
சாமி பக்தியோட ஒரு ஆண் போறான்னா பாராம்பர தயிர் சாதம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
உண்மை.
நான் எவ்வளவுதான் வந்து டிராமா போட்டுட்டு இருந்தாலும் கூட இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஆர்கானிசமை வந்து நம்மளால மாத்தவே முடியாது.
Sorry for the break.
இந்த சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் ஒன்னு போட்டு விடுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் பதிவிடவும்.
சன் டிவி செய்திகளுக்காக சுகுமாரன்.